எண்ணிக்கையிலயும் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அதே மாதிரி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி பெரிய கட்சின்னு நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம் மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்துருக்கறாங்க இதனாலதான் எப்போ நம்ம மத்திய அரசு ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலயும் ஆட்சி அமை போவோம் இங்க முயற்சி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு வருஷமா எத்தனை பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு கட்சியில அப்படிங்கிறது தெரியும் ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க ஆமா ஒரு சீட்டு கூட வரல அதை மறுக்க முடியுமா மக்கள் பாக்குறாங்க ஆனா செய்யக்கூடிய காரியம் என்ன மக்கள் கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம் பழகுறோம் அரசுல ஆட்சியில பவர்ல இருக்கும் போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பார்க்குறாங்க நாங்கள் பவரில் இருந்துக்கிட்டு மோடி ஐயாவோ இல்லை எங்கள் மாநிலங்கள் எங்கெங்க அந்த ஆட்சியில் இருக்கோமோ அங்கெல்லாம் குடும்பத்துக்கு தான் எங்கள் பொண்ணுக்கு தான் எங்கள் மாப்பிள்ளைக்கு தான் எங்கள் பிள்ளைக்கு தான் நாங்கள் பண்ணுறது எங்கள் கட்சியில் எப்பொழுதும் இல்லை கட்சி வளர்ப்போம் கட்சி கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம் அவங்க கிட்ட இருக்க அதனால தலைவரா வரக்கூடிய அந்த தருணத்தை கூட ஊக்குவிப்போம் அதனால அந்த கட்சியில இவங்கதான் தலைவர் அவங்க அவங்கதான் அவங்களா இல்லை சில குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களா அதெல்லாம் இருக்காங்க யாரு வேணாலும் கட்சியில பெரிய இடத்துக்கு வரலாம் அந்த மாதிரிப்பட்ட கட்சியில இன்னைக்கு நீங்கள் உறுப்பினரா சேரணும்னு வந்து கை கூப்பி உங்க எல்லாரையும் கேட்டு கேட்டு உறுப்பினராக வந்திருக்கோம் மீனவர்கள் மீனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு குப்பத்துக்கு வந்திருக்கும் மீனவர்களை அந்த சமுதாயத்தை நாடு முழுவதிலும் எப்படி நம்ம இன்னும் பலவிதமான திட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முன்னேற்றத்துக்கு உழைக்கணும் ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு தெரியும் அமைச்சரவை எத்தனையோ இருக்கு மத்திய அரசுல விவசாயிகளுக்கு ஒரு அமைச்சரவை பின்தங்கிய வகுப்பினருக்கு சேர்க்கறதுக்கு ஒரு அமைச்சரவை இல்ல டிஃபென்ஸ் நாட்டில் தற்காப்புக்கு இல்ல டிஃபென்ஸ் நம்ம நாட்டையே காப்பாற்றணும் இருக்கிறது டிஃபென்ஸ் கோர் அமைச்சரவை அப்படியா இருக்கும்போது மீனவர்களுக்குன்னு ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தினது மோதி ஐயம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிஷரீஸ் எடுத்துட்டு வந்தது நம்ம தான் அதுல எத்தனையோ திட்டங்கள் கொண்டு மீனவர்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிவகுக்கணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டார் அதுல உதாரணத்துக்கு சொல்றேன் இன்னைக்கும் அதுல நான் தீவிரமா எப்படி ப்ரோகிரஸ் ஆகுதுன்னு டெய்லி ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா விசாரிக்கிறேன் பெரிய விவசாயிகளுக்கு கடன் ரொம்பவே குறைச்ச வண்டிக்கு கடன் கொடு வி விதை விதைக்கும் அந்த காலத்துலயே லோன் டேர்ம் லோனா கொடுப்பாங்க குறைச்சலாம் கொடுப்பாங்க அதுக்கு லோன் கொடுக்கணும் இவர் விவசாயி தான் அப்படின்னு எப்படி ஒவ்வொரு விவசாய கையிலையும் கொடுப்பாங்க அவர் அந்த போய் கொடுத்தா அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த அதை தவிர எல்லா விதமான பேங்க்லேசருக்கு சப்சிடி கொடுக்குறோம் நீங்கள் போய் ஒரு உரம் வாங்கணும்னா அதுக்கு விலை குறைச்சி கொடுக்கறதுக்கான அது கிரெடிட் கார்டை வச்சுட்டு அவர் போய் உரம் கடை விற்கிற கடையில் போய் உரத்தை வாங்கிக்கலாம் முன்னூறு ஒரு மூட்டை உரம் வாங்கணும்னா இன்னைக்கு தேதிக்கு விலைன்னா நம்ம இறக்குமதி பண்றோம் அந்த நாட்டில் உரம் நம்மளுக்காக உரம் உற்பத்தி பண்றதுக்கான அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை அந்த இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த உரம் இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு குறைச்சலாக இருக்கலாமே தவிர கோவிடுக்கு அப்புறம் மூவாயிரம் ரூபா ஒரு மூட்டை ஆயிடுச்சு மூவாயிரம் ரூபா ஒரு மூட்டையாக இருக்கும் போது நம்ம விவசாயிக்கு முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறோம் அந்த அதே மூட்டை உரத்தை மோதிய அப்பவே சொன்னார் நம்மளுக்கு உணவளிக்கும் விவசாயிக்கு அன்னதாத்தா அப்படின்னு நம்ம சாப்பிடுற அந்த உணவை கொடுக்கக்கூடிய விவசாயிக்கு அந்த விலையை அவங்களுக்கு போடக்கூடாது எப்போதும் கொடுத்து அதே முன்னூறு ரூபா மூட்டைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னா இப்படியாக அந்த கிசான் கிரெடிட் கார்டு கையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் அரசின் மூலமா கிடைக்கிது ஒரு முறை என்ன அழைச்சி பெரிய பிரதமர் ஐயா கேட்டார் ஏன் மீனவர்களுக்கு இந்த அதிகாரம் நம்ம கொடுக்க கூடாது விவசாயி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் மீனவர்கள் அதனால் கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு கொடுக்கறதுல மீனவரும் கடவுள் கடல் விவசாயி கடல்ல மீனை பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வரவ உற்பத்தி பண்றாரோ அதே மாதிரி விவசாயி தான் கடல்ல இருந்து அவங்க உற்பத்தி பண்றாங்க அவங்களும் கடல் விவசாயி மீனவ விவசாயிகளுக்கும் சேரும் அப்படின்னு என்ன அர்த்தம் வாங்கணும்னா உங்களுக்கும் இலவசமா அதாவது நீங்களும் ஒரு தொழில் பண்ணா அதுக்கும் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகையும் உங்களுக்கும் கிடைக்கும் மீன் பொருட்களை ஆண்கள் மீனவர்கள் கடலுக்கு போறாங்க எடுத்துட்டு வராங்க வேட்டைக்கு போய் தெலுங்கு கொடுக்க முடியுமா அவங்க அந்த பொருளை சரியா பேக் பண்ணி வெளியில மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போனோம்னா எப்படி அதுக்கும் ஒரு திட்டம் போடுங்க அதனால ஆண்களோ பெண்களோ FPO அதாவது Farmer அவங்க உற்பத்தி பண்ற பொருளை வித்து அதுல இருந்து ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு குடும்ப தமிழ் நார்மலா கோஆபரேட்டிவ் கோபரேட் அவ்வளவா கிடைக்கிற மாதிரி தோணலையே அதனால இது வேற ஒரு விதமா பண்ணுங்க

அவங்களுக்கு பேங்க் மூலமா கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க முத்ரா லோன் ஸ்கீம்ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அம்சம் லோன் நீங்க உங்க வீட்டு பத்திரத்தை கொடுங்க இல்ல உங்ககிட்ட ஏதாவது அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லாம லோன் கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல அது பேங்க் ரூல் நம்ம அதை மாத்த முடியும் ஆனா மோதி ஐயா சொன்னார் நான் கேரண்டி கொடுக்குறேன் தங்கமோ இல்ல நிலப்பட்டாவோ இல்ல அவங்க வீடுக்கு மன பேப்பரோ தேவையில்லை அவங்களுக்கு பிஎம் முத்ரா ஸ்கீம்ல கூட கேரண்டி இல்லாம லோன் கேரண்டி கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு மோதி ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தார் இன்னைக்கு நீங்க ஒரு வேளை உங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைச்சா நான் என்னோட வியாபாரம் என்ன பண்ணுவேன் மீன் வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு தோணிச்சுன்னா போய் போய் அதுக்கு பேப்பர் காட்ட வேணாம் எனக்கு நான் மீனவ முதாயத்தை சேர்ந்து முத்ரா எங்களுக்கு லோன் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு செய்தி அனுப்புறதுக்கு யாரும் வேணாம் இருக்கு பேப்பர் கொடுங்க ஏங்க நான் போன பேங்க் தான் சொல்லிட்டு போயிடுச்சு விவரம் கொடுங்க எந்த பேங்க் உங்களுக்கு மறுக்கிறாங்க நான் பாக்குறேன் இது ஒண்ணுங்க இன்னொன்னு இதே மாதிரி திட்டம் இப்ப இங்க நீங்க கடலோரத்தில் பதம் பண்ணிட்ட பிறகு திருவான்மையூர் மார்க்கெட்ல போய் தெரு ஓரத்துல கடையை வச்சுட்டு இல்ல ஒரு தள்ளுவண்டியில நின்றுகிட்டு வியாபாரம் பண்றீங்க உங்களை யாரும் பேங்க்ல கூப்பிட்டு உங்களுக்கு கடன் எதுவும் கொடுக்க மாட்டாங்க எல்லாருக்கும் வசியும் ஒரு விதமான கேரண்டியும் இல்லாம உங்க வியாபாரம் பண்றதுக்கு வேணுங்கிற அளவுக்கு டெய்லி நீங்க ஒரு நடுவுல போய் நீங்க பணம் வாங்கிட்டு நூறு ரூபா கொடுத்தா தொண்ணூறு ரூபா நூறு ரூபா கடன் வேணும்னா திருப்பி நூறு ரூபாய் கொடுக்கணும் அதாவது ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் வட்டி ஆனாலும் போயிடும் நம்ம ஒரு திட்டம் எடுத்து மூலமாக அந்தமாக தெருவங்களோ இட்லி கடை வச்சிருக்கோ யாரா இருந்தாலும் கூட இன்னைக்கு செக்யூரிட்டி இல்லாம யாரு கையெழுத்து போட வேணாம் நான் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறேன் இந்த மாதிரி என் தெரு ஒருத்தர் கடை வச்சு லோன் கொடுங்க நான் இவங்களுக்கு கேரண்டி போடுறேன் கையெழுத்து தேவையில்லை நீங்க போய் நின்னா உங்களுக்கு உங்க பிசினஸ் நடத்துக்கங்க அந்த வட்டி பெரிய வட்டி தொல்லை இல்லாம கேரண்டியா கவர்மெண்ட் இதை தவிர தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பார்க் ஒன்று பெரிய அதாவது இப்போ கடல் மாஸ்ங்கிற இங்கிலீஷ்ல அது தெரிஞ்ச பாண்டிச்சேரியில புதுச்சேரியில புதுச்சேரியிலா அப்படிங்கிற பேர்ல கடல் மருந்த தயாரிச்சு மாத்திரை அகுத்துட்டு இருந்தாங்க இல்ல அது உப்பு மாதிரி சின்ன தூள் சயின்ஸ்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த கடல் பாசிய ப்ராசஸ் பண்ணி பெரிய விதறேன் அந்த கடல் பாசிய ப்ராசஸ் பண்றதுக்கு நீங்க வேற எங்கயாவது கூட நீங்க மீனவர்களா ப்ரான் அதுல ஒரு பெரிய அம்சம் ப்ரான் ஷிம்ப் ஷிம்ப் இந்த இருக்கக்கூடிய மீனவர்கள் அதுல நிறைய பயன் அடைஞ்சு இன்னைக்கு ஜப்பானும் கிடைச்ச ப்ரானும் இரால் என்ன சொல்றீங்கப்பா பெரிய அளவுல நடக்குது அந்த அளவுல நம்மளுடைய தமிழ்நாட்டின் கடைய ஒரு ஏற்றுமதிக்கு தகுந்த விதத்துல நம்மளும் முன்வரத்துக்கு பல விதமான திட்டங்கள் கைகூப்பி விண்ணப்பிக்கிறது என்னன்னா நீங்களும் அந்த மாதிரி ஏற்றுமதியில இருக்கிறதுனால நீங்களும் பங்கேற்கணும் வெளிநாட்டுக்கு ஒரு பொருள் ஏற்றுமதி ஆச்சு நம்ம நாட்டிலே அதை வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு கையில பொருட்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்துல முயற்சி பண்ணணும் நம்ம நாட்டிலே அதை வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு கையில பொருட்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்துல முயற்சி பண்ணணும் கடைசியா ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுடுற போறவங்க தான் நல்ல வியாபாரம் பண்ண முடியும் பெரிய மீன்களை பிடிக்க முடியும் அது எல்லா நாட்டிலேருந்து வருவாங்க வருவாங்க அதுல அங்க பெரிய பெரிய கப்பல் நடக்கணும்ன்றதுக்கு பல விதமான விஷயங்கள் பேசுறாங்க ஆனா நம்ம